வணக்கம் எம்கேபட்டி 36 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னையில் ஓடக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின். அதாவது இந்த ட்ரெயின் வந்து சென்னை மக்களுடைய வரப்பிரசாதம், அதாவது சென்னையுடைய முக்கியமான அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். சென்னைக்கு போனால் கண்டிப்பாக இந்த ட்ரெயினில் யாரும் போயிட்டு வராமல் இருக்கவே மாட்டாங்க. மேக்ஸிமம் நான் வந்து எப்போ சென்னைக்கு போனாலும் வேலை இல்லைன்னாலும் கூட இந்த ட்ரெயினில் ஒரு தடவை மாதிரி ஏறிட்டு ஒரு ஸ்டேஷனில் இறங்கிடுவேன். அதுக்கு காரணம் வந்து இது சென்னை மக்களுடைய வாழ்வியலில் ஒரு பின்னி ஒன்றிய ஒரு ட்ரெயின். இதுக்கும் சென்னைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு இதே இருக்குது, ஒரு ரிலேஷன்ஷிப் அவ்வளோ ஒரு முக்கியமானது. கிட்டத்தட்ட ஏழை மக்கள்லேருந்து நடுத்தரத்துலேருந்து வசதி படைச்சவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, மாணவர்கள்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த ட்ரெயினில் வந்து காலையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பரபரப்பாக ஏறுவாங்க. அதை பார்க்குறதுக்காண்டியே வந்து ஒரு இது இருக்கும். அதாவது அவங்கெல்லாம் அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக அந்த டைமிங்கில் அவசர அவசரமாக ஏறி அவசர அவசரமாக இறங்குவாங்க. பயங்கரமாக கூட்டம் இருக்கும் அந்த இதெல்லாம். நம்ம சென்னை பீச் ஸ்டேஷனில் ஏறினா மட்டும் நமக்கு கொஞ்சம் இடம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிரும். தாம்பரம் வரலும் வந்து இடம் கிடைக்கிறதே இதாக இருக்கும். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து செங்கல்பட்டு வரலும் இயக்குறாங்க. ஆமாம், அதாவது நம்ம இந்த ட்ரெயின் வந்து ரெண்டு பக்கத்து இயக்குறாங்க. 5 ரூபா தான் இதோடைய கட்டணம். ஆனால் சென்னை மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன். அதாவது அவ்வளோ ஒரு சிட்டி டிராஃபிக்கில் சிக்காமல் இதில் போயிடலாம். ரெண்டாவது இந்த ட்ரெயின் வந்து சென்னையோட முக்கியமான வழித்தடங்களில் இயங்குது. சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் இயங்குனாலும் மெட்ரோ ட்ரெயினை விட இதில் வந்து இதாக இருக்குது. மெட்ரோ ட்ரெயின் இதோட கொஞ்சம் அப்கிரேடட் அட்வான்ஸ்டு இதுதான். மற்றபடி இதுக்கு அதுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்சியேட்டும் கிடையாது. சென்னை மக்களுக்காண்டியே வந்து இது இன்னமும் ஓடிக்கிட்டே இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்கும். ஆமாம், அந்த காலங்களில் வந்து ட்ரெயினில் போகும்போது நியூஸ் பேப்பர்கள்லாம் வந்து கொடுத்துட்டு விற்றுட்டு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு வழக்கம் ஒழிஞ்சிட்டு அவங்கவுங்க அந்த ஃபோன்லேயே அவங்களுடைய பொழுதுபோக்குகளை முடக்கிட்டாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.